இப்போதான் நம்ம மெயின் பிக்சரே ஆரம்பிக்க போறோம். இரண்டாவது சுற்றில் முதலாவதாக திரு ரமேஷ் அவர்களை பேச.
ஐயா சொன்னாங்க, போய் பத்து இளைஞர்களை போய் நீங்கள் தேடி கேட்டு பாருங்க அப்படின்னாங்க. அந்த பத்து இளைஞர்கள் அஞ்சு பேர் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டு பாருங்கன்னாங்க. அஞ்சு பேர் டாஸ்மாக் வாசல்லேருந்து வெளியில் வருவான், அதுதான் உங்களுடைய ஆட்சி செய்த சாதனை. அதில் இன்னொரு அஞ்சு பேர், அந்த மிச்சம் இருக்கிற அஞ்சு பேரையும் போய் கேட்டிங்கன்னா எங்கேயாவது வந்து போதைப் பொருள் அடி பழக்கத்துக்கு அடிமையாயிருப்பான், அதுவும் இந்த ஆட்சியோட சாதனை. வரும்போது ஒரு வாக்குறுதியை கொடுத்தாங்க, அரசு வேலை வாய்ப்புகள் அஞ்சரை லட்சம் வேலை வாய்ப்பு இளைஞர்களுக்கு வழங்கப்படும், ஒட்டுமொத்தமாக ஐம்பது லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குவதற்கான முதலீடுகள் கொண்டு வரப்படும் அப்படின்னாங்க. இன்றைக்கு வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்ல கடந்த மூன்று ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி மூன்று வரைக்குமான மூன்று ஆண்டு டேட்டாவை எடுத்து பார்த்தா முப்பதாயிரம் பேர் கூட வேலை வாய்ப்பு கொடுத்தாங்க டேட்டா கிடையாது. டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்ல இருக்கு, போய் பாருங்க. விஜய் எங்க போராடினாரு, விஜய் எங்க போராடினாரு அப்படின்னா நீங்க வந்து உதயநிதியுடைய வரலாற்று கால அரசியலை மட்டுமே பார்த்துட்டு பேசுனீங்கன்னா விஜய் எங்க போராடினாரு உங்களுக்கு தெரியாதுதான். ரெண்டாயிரத்தி எட்டுல ஈழ போராட்டத்தில் இருக்க போது ஈழத்தமிழர்களுக்காக உண்ணாவிரதம் இருந்தது எங்க விஜய் தான். மீனவர்களுக்காக தன்னுடைய ரசிகர் மன்றத்தை சேர்த்து
சரி சரி சார், மேடையில் இருக்கிறவங்க குறுக்க மேடையில் இருக்கிறவங்க குறுக்க பேச வேணாம், உங்களுக்கு டர்ன் வரும்.
ஐயா ஐயா ஓட் ஓட்டுக்கு ஐயாயிரம் கொடுத்த ஆட்சிக்கு வந்துட்டு அந்த ஐநூறு ரூபா ரெண்டாயிரம் ரூபா நம்ம பேச வேணாங்க ஐயா. இரநூறு ரூபாய் கொடுக்குறவங்க நம்பலாம், ஓகேங்களா? இரநூறு ரூபாய் கொடுக்குறவங்க நீங்க பேசுறதை கேட்கலாம், நாங்க கேட்க மாட்டோம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.